வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கங்காவிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தாள் ரோஜா. ஆனால் அதற்கு நேரமே கொடுக்கவில்லை கங்கா. எழுந்ததிலிருந்து காலில் சக்கரம் கட்டி கொண்டது போல் பரபரவென்று வேலை பார்த்து கொண்டே இருந்தாள் அவள். கங்காவிற்கு கூடமாட இவளும் உதவி செய்து கொண்டிருந்தாள். கங்கா வீட்டில் இருந்த மற்றவர்கள் ஒருவர் ஒருவராக எழுந்து வர வர அனைவருக்கும் டீ, காஃபி, பூஸ்ட் என கலக்கி கொடுத்து கொண்டே இருந்தாள் கங்கா. அக்காவின் நிலை கண்டு கலங்கி போனாள் ரோஜா. ஆனால் அவளிடம் கேட்க முடியவில்லை. காலையில் எழுந்து மற்ற மருமகள்கள் காஃபி குடித்து கொண்டே நியூஸ் பேப்பரை புரட்டி கொண்டிருந்தனர். ஆனால் கங்காவோ அவர்களுக்கு சப்பாத்தியை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறாள். காலையில் சாப்பிடுவதற்கு என்ன வேண்டும் என்பதை அவர்களே முடிவு செய்து கங்காவிடம் சொல்லிவிடுகிறார்கள். அவளும் அனைவருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறாள். அக்கா இங்கே சம்பளம் இல்லாத வேலைக்காரியா தான் இருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா? அக்கா ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டதுல தப்பே இல்லை, நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது என்று நினைத்து கொண்டாள் ரோஜா. மாறி மாறி அவர்களுக்கு என்ன வேண்டும், அவர்களின் கணவன்மார்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்று அவள் வீட்டில் உள்ள அனைவரும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சலிக்காமல் கங்காவும் எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறாள். அனைவரும் ஆபீஸ், ஸ்கூல் என்று கிளம்பி போன பிறகு அப்பாடா என்று சற்று நேரம் கூட அமைதியாக உட்கார முடியவில்லை. அடுத்த வேலைக்கு ரெடியாகி கொண்டிருந்தாள் கங்கா. அக்கா என்னக்கா ஏதாவது சாப்பிடுங்க, உங்களுக்கு உதவிக்கு ஒரு ஆள் வச்சுக்க கூடாதா? இவ்வளோ வேலையும் நீங்கள் ஒரே ஆளாக மாடா கிடந்து உழைக்கிறீங்க, இதனால உங்களுக்கு என்னக்கா பலன் கிடைக்குது என்றாள் ரோஜா. இங்கே நான் வாழ வந்தவள் ரோஜா, இவங்க எல்லாம் என் உறவுகள், இவங்களுக்கு செய்கிறத நான் கடமையாக நினச்சி வேலை செய்கிறேன். நான் உட்கார்ந்து சாப்பிட முடியாது ரோஜா, நான் அந்த மாதிரி குடும்பத்திலேருந்து வரலையே. அவங்கெல்லாம் வசதியாக வாழ்ந்தவங்க, அதனால் வசதியாகவே இருக்காங்க. நம்ம அப்படி இல்லையேம்மா, அதனால தான் அக்கா இங்கே இவ்வளோ கஷ்டப்படுறேன். ஆனால் எனக்கு ஒரு ஆறுதல் இருக்கு ரோஜா, இங்கே என் பையன் இருக்கிறான், அவன் தான் எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இப்போதைக்கு என்றாள் கங்கா. ஆமாக்கா, வந்ததுலேருந்து நானும் அவனை பார்க்கல, கேட்கலான்னு தான் இருந்தேன், எங்க மாமாவையும் காணோம் என்றாள் அவள். இரண்டு பேரும் குலதெய்வ கோயில் வரைக்கும் போயிருக்காங்க ரோஜா, சின்ன வேண்டுதல், அதனால அவனையும் கூட்டிட்டு போயிருக்கார் என்றாள் கங்கா. ஏங்கா மாமா உங்ககிட்ட அன்போட தானே இருக்காரு என்றாள் ரோஜா. இருக்காரு, அன்பா இருக்காரு, ஆனா அம்மாவுக்கு பயந்த பிள்ளை. மனசுல இருந்தாலும் வெளியில சொல்ல பயம், வேற ஒன்றும் இல்லை. மற்றவங்க எல்லாம் அவங்க பெத்தெடுத்த பிள்ளைங்க, இவர் மட்டும்தானே மூத்த தரத்து பிள்ளை, அதனால படிக்க வைக்கல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாளம் போடுற மாதிரியே அவர் அப்பையிலேருந்தே வச்சுக்கிட்டாங்க என்றாள் கங்கா. என்னக்கா சொல்றீங்க? அப்போ மாமா அவங்க பெத்த பிள்ளை இல்லையா? இவ்வளவு நாள் இது எனக்கு தெரியாதே என்றாள் ரோஜா. அந்த அளவுக்கு வெளியில நடந்துப்பாங்க ரோஜா, யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி. எல்லாம் ஒரு வயிற்றுல பிறந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போதான் அதுக்கான வேற்றுமை தெரிகிற நேரம் வந்துருச்சு போல. பிரித்து பார்க்குறாங்க, இவரை அடிமையாக வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கோட் சூட் போட்டுட்டு ஆஃபீஸ் போகிறாங்க, இவர் வீட்டில் இருந்து கணக்கு எழுதுறாரு.
எதிர்த்து பேசவும் முடியல, கத்தி பேசவும் முடியல. என் வாழ்க்கை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, சாப்பிடு என்றாள் கங்கா. நீயும் சாப்பிடுக்கா, சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள் ரோஜா. சரி வா சாப்பிடலாம் என்று உட்காரும் போது, ஏ கங்கா, சாப்பாடு கொடுத்தியே, மாத்திரை கொடுத்தியா, போய் எடுத்துட்டு வா என்று மாமியார் அழைத்தாள். சாப்பாட்டை தட்டில் வைத்துவிட்டு மாமியாருக்கு மாத்திரை எடுத்து கொடுக்க போய்விட்டாள் கங்கா. மாத்திரை டப்பாவின் பக்கத்திலேயே தான் அவளின் சின்ன மருமகள் உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். அவள் கைப்பக்கம் இருந்து டப்பாவை எடுத்து கொடுக்க கூட கங்கா தான் தேவைப்படுகிறாள் அந்த வீட்டில். ரோஜா மனதிற்குள் நொந்து போனாள். அட கடவுளே, அங்கதான் பிரச்சனைன்னு இங்க வந்தா இங்கே அதை விட பிரச்சனையா இருக்கு, இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டாள் ரோஜா. சரி ரோஜா, நீங்க தங்கணுங்கிற எண்ணத்தோட தான் வந்தியா என்றாள் கங்கா. இல்லக்கா, உன்னைய பார்த்துட்டு ஒரு நாள் மட்டும் உன் கூட இருந்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஆனால் இங்கே சூழ்நிலை எதுவும் சரியா இல்லையே, இனி ஒரு நாள் கூட நான் இங்கே தங்கக்கூடாதுக்கா. உங்ககிட்ட மனசு விட்டு கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். அம்மாக்கு அடுத்து நீங்கள் தானே எனக்கு அம்மா மாதிரி, வேற எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லிவிட்டு யமுனா வீட்டில் நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி முடித்தாள் ரோஜா. என்ன ரோஜா சொல்ற? படுபாவி அப்படியே அவன்கிட்ட நடந்துக்கிட்டான்? என்ன பிறப்பு அவன்? ஒண்ணுமே சொல்லலையா யமுனா? அவன் ஏன் அமைதியா இருந்தா? இழுத்தவனை நாலு அற அறைய வேண்டியது தானே. அப்படி என்ன புருஷன் அவளுக்கு முக்கியமா போயிட்டான், பொம்பளை பொறுக்கி என்றாள் கங்கா. பரவாயில்லக்கா, அக்கா சந்தோஷமா இருந்தா அது போதும். ஆனா அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கு மேல கடவுள் விட்ட வழி, நம்ம என்ன செய்யறது என்றாள் ரோஜா. ஆனா ரோஜா, நீ எங்கேயும் தங்குறது நல்லா இருக்காதுடி என்றாள் கங்கா. ஆமாக்கா, நான் தங்க மாட்டேன், கிளம்பிடுவேன். எனக்கு வேலை இல்லைக்கா, அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். இல்லைன்னா ஹாஸ்டலுக்கு போயிருப்பேன். என்ன சொல்கிற ரோஜா, வேலை இல்லையா? ஏன், என்னாச்சு என்றாள் கங்கா. அம்மா இருந்தப்போ நான் அதிக லீவ் போட்டேன்னு சொல்லி ஓனரோட பையன் என்னை வேலையை விட்டுட்டு தூக்கிட்டாருக்கா. ஆனால் என் ஓனர் நல்லவர், எனக்கு வேலை பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 2 நாள் கழித்து வேலைக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருக்கா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைச்சிரும். அதோட நான் ஹாஸ்டல் போயிடுவேன்க்கா. ஆனால் இங்கே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க முடியாதுன்னு இப்போ எனக்கு தோணுது. நான் கிளம்புறேன்க்கா. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும். அம்மா இறந்துட்டாங்கல்ல, அந்த ஆக்சிடெண்ட் ஆன பஸ் ஓனர் எல்லாருக்கும் இழப்பு தொகையாக 1,00,000 ரூபாய் பணம் கொடுத்தாரு. அதில் 50,000 ரூபாயை நான் யமுனா அக்காவுக்கு கொடுத்துட்டேன். இன்னும் 50,000 ரூபாய் மீதம் இருக்குக்கா. அதை நான் உங்ககிட்ட தரேன். நீங்கள் அதை வச்சு ஏதாவது பண்ணி பிழைச்சிக்கோங்க. இப்படி அடிமையாக வாழாதீங்க. என்னால் அதை தாங்கிக்க முடியலக்கா. நீங்களும் மனுஷி தானே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்போக்கா வாழ போகிறீங்க? யாருக்காக இந்த வாழ்க்கை? ஒரு தடவை தான் பிறப்பு இறப்பு எல்லாம். அதுக்கிடையில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணுங்க்கா. நீங்கள் யமுனா அக்காவை விட புத்திசாலி, கொஞ்சம் யோசிங்க. பணம் என்கிட்ட தான் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட தரேன். நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அதை அம்மா உங்களுக்கு கொடுத்த பணமாக நினச்சி நீங்கள் அதுலேருந்து ஏதாவது பண்ணி முன்னேறி வெளியில் வர்ற வழியை பாருங்கக்கா என்றாள் ரோஜா.
எனக்கு எதுக்கு ரோஜா பணம்? நான் இந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு சாப்பிட்டு உழைச்சி உழைச்சே ஒரு நாளைக்கு செத்துடுவேன். எனக்கு பணம்லாம் தேவைப்படாது, நீ வச்சுக்கோ. நீ வாழ வேண்டிய பொண்ணு, வேலை வேற இல்லைன்னு சொல்கிற. இந்த நேரத்தில் இந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டா அந்த பாவம் என்னை சும்மா விடாதுமா என்றாள் கங்கா. அக்கா, நான் என் ஃப்ரெண்ட் ராஜியோட ஹாஸ்டலில் போய் சேர்ந்துக்கிறேன். அவரே வேலை வாங்கி தரலைனாலும் நானே எங்கேயாவது வேலை பார்த்துப்பேன். என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த பணத்தை வச்சுக்கோங்க, நான் இப்போ சாப்பிட்டு கிளம்புறேன் என்றாள் ரோஜா. ரோஜா, இந்த அக்காவை மன்னிச்சிடுமா, என்னைய நம்பி வந்த, ஆனால் எனக்கு உன் நம்பிக்கைக்கு உண்மையாக இருக்க முடியலை ரோஜா. என் தங்கச்சியை என் கூட தான் வச்சுப்பேன்னு என்னால் உறுதியாக கூட உங்ககிட்ட பேச முடியலை. என் நிலைமை இந்த வீட்டில் அப்படித்தான் இருக்குது. தப்பாக நினச்சிக்காதடி. எனக்கு ஃபோன் பண்ணு, நீ ஹாஸ்டலுக்கு போயிட்டு எங்கே தங்கியிருக்கேன்னு சொல்லு, நான் உன்னை அங்கே வந்து பார்த்துக்கிறேன் என்றாள் கங்கா. சரிக்கா என்று சாப்பிட்டு முடித்துவிட்டு தன்னிடம் இருந்த பணத்தை அக்காவிடம் கொடுத்துவிட்டு, அக்கா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக மட்டும் வாழுங்க, இப்படி அடிமை வாழ்க்கை வாழாதீங்கக்கா, என்னால் அதை தாங்கிக்க முடியலை என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் ரோஜா. என்ன பெட்டியோட வந்த, இப்போ பெட்டியோடவே கிளம்புற? பெட்டிக்குள்ளே என்ன வச்சிருக்க? என்னத்தை கொடுத்து அனுப்பியிருக்க உன் அக்கா என்றாள் கங்காவின் மாமியார். ஒன்றும் இல்லத்த, அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்த, பார்த்துட்டேன், கிளம்புறேன், வரேன் என்றாள் ரோஜா. சரி சரி போயிட்டு வா. உன் அம்மா இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், நீ தனியாக இருப்பியா என்றாள் அவள். வேற வழி இல்லையே, அம்மா இருக்கிற வரைக்கும் தான் அவங்க கூட இருக்க முடியும். இப்போ அம்மா இல்லையே, அப்போது தனியாக இருந்து தானே ஆகணுத்த. எனக்குன்னு வேற யார் இருக்காங்க? அக்கா ரெண்டு பேரும் இருந்தாலும் அவங்க அடுத்த வீட்டில் தானே இருக்காங்க. நம்ம அக்கா வீடு தானேன்னு உரிமையோடு என்னால் போய் அங்கே இருக்க முடியலையே. அத்தை, ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே என்றாள் ரோஜா. என்ன சொல்லு என்றாள் கங்காவின் மாமியார். ஒன்றும் இல்லத்த, எங்கள் அக்கா ரொம்ப நல்லவங்க. நாளைக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். எல்லாரும் இப்படியே இருந்துட போகிறதும் கிடையாதுல்ல. எல்லாருக்கும் பிறப்பு இறப்பு ஒன்று இருக்கிறது உண்மைதானே. நாளைக்கே உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா இங்கே இருக்க 3 மருமகளில் எங்கள் அக்கா தான் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களால மட்டும்தான் உங்களை நல்லா கவனிச்சுக்க முடியும். அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும் அத்தை. எங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட எங்கள் அம்மா இல்லை, நீங்கள் தான் இனிமேல் அவங்களுக்கு அம்மா மாதிரி. வரேத்த என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் ரோஜா. அவள் போகும் திசையை பார்த்து கொண்டிருந்தாள் கங்காவின் மாமியார். இவ என்ன சொல்லிட்டு போறா, யாருக்கு சொல்லிட்டு போறா என்று யோசித்து கொண்டே இருந்தாள். ரோஜா போன பின்பு கங்கா உடைந்து போய் உட்கார்ந்து விட்டாள். ஐயோ கடவுளே, அம்மா இல்லாத பொண்ணு, அக்கா நான் இருக்கேன்னு நம்பி வீட்டுக்கு வந்தவளை இப்படி நிற்கதியா வெளியில அனுப்பிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? வயசு பொண்ணு எங்கே போய் என்ன பாடுபடுவான்னு தெரியலையே.
ஏன் எங்கள் நிலைமையை இவ்வளவு மோசமாக்கிட்ட கடவுளே, என் தங்கச்சிக்கு நீங்கள் எப்பவும் துணையாக இருக்கணும் என்று அழுது கொண்டே நின்றாள் கங்கா. ரோஜா நடக்க ஆரம்பித்தாள். எங்கே போக போறோம், எங்கே நகர்கிறது நம்ம வாழ்க்கை என்று எதுவுமே புரியாமல் போய்கொண்டே இருந்தாள். ராஜியும் இப்போ ஆஃபீஸ் போயிருப்பா. அவள் ஈவினிங் தான் வருவா. அது வரைக்கும் நம்ம எங்கே இருக்கிறது, பேசாம பார்க்குக்கே போயிடலாம் என்று பேக்குடன் அந்த பார்க்கிற்கு சென்றாள். பார்க்கில் போய் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அக்காக்கள் அவர்கள் வீட்டில் படும் அவஸ்தையையும் அம்மா இல்லாமல் தான் படும் கஷ்டத்தையும் நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள் அவள். அன்றும் அந்த வழியாக வீராதான் வந்தான். என்ன ரோஜா கண்ணு, இன்னுமா உனக்கு வேலை கிடைக்கல? என்ன பண்ற இங்க? அதுவும் பெட்டியும் கையுமா வந்து உட்காந்துருக்க? என்ன ஆச்சு ரோஜாம்மா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? கோச்சிக்கிட்டு வந்துட்டீங்களா என்றான் வீரா. என்ன வீரா, அடிக்கடி இந்த பக்கம் வரீங்க, என்ன இங்கே ஏதாவது வேலை பார்க்குறீங்களா என்றாள் ரோஜா. இல்லைம்மா, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எந்த வேலை பார்க்குறேன், சும்மா தான் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கேன். இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அதனால் டெய்லியும் அவங்கள வந்து பார்த்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போவேன். அப்படி போகிறப்ப தான் உங்களை அன்னைக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. இப்போ திடீர்னு மறுபடியும் இங்கே இருக்கீங்களே, அதான் கேட்டேன் என்றான் அவன். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை வீரா சார், எல்லாருக்கும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அனாதை ஆயிட்டேல்ல, அதான் ஆதரவு இல்லாமல் ரோடு ரோடாக திரியிறேன் என்றாள் ரோஜா. என்ன ரோஜாம்மா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, கஷ்டமா இருக்குல்ல. என்னம்மா அனாதை அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு தான் அக்காலாம் இருக்காங்களே, படிச்சிருக்கீங்க, வேலை இருக்கு, அப்புறம் என்னத்துக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு ஒரு நலன் விரும்பியா நானும் எப்பவும் உங்க கூடவே இருப்பேன் ரோஜாம்மா. இந்த உலகத்தில் மனுஷங்க இயற்கை எல்லாம் இருக்கிற வரைக்கும் யாரும் இங்கே அனாதை இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்களும் பிடிச்சவங்களும் நம்மளை வெறுக்கிறாங்க ஒதுக்குறாங்க என்பதற்காக நம்ம தனிமையாக நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது ரோஜாம்மா. நீ படித்த பொண்ணு, இதெல்லாம் உனக்கு தெரியாதா? நம்மளை யாராவது ஒதுக்கினாலும் நம்மளை நேசிக்கிறவங்களும் நமக்கு நல்லது நினைக்கிறவங்களும் ஒருத்தவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க அந்த உலகத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம அனாதையாவோம்? நான்லாம் சின்ன பிள்ளையில இருந்தே அம்மா அப்பா யாருன்னே தெரியாமல் தான் வளர்ந்தேன். இதோ இப்போ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வர அம்மா தான் அப்போ எனக்கு இட்லி கடை வச்சு சாப்பாடு போட்டாங்க. அதுக்கப்புறம் அது இங்கே வந்துட்டாங்க. அதையும் பார்த்துக்க இப்போ யாரும் இல்லை. உங்கள் பார்வையில் இப்போ அவங்களாம் அனாதை தான், ஆனால் அவங்கள பார்த்துக்க தான் நான் இருக்கேன்ல, அப்புறம் எப்படி அவங்க அனாதை ஆவாங்க? அதனால் இந்த வார்த்தையை இனிமேல் பயன்படுத்தாதீங்க ரோஜாம்மா. நீங்கள் அனாதையெல்லாம் கிடையாது. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, ஏதாவது கஷ்டம்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு. நீங்கள் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணலை?
இப்போ என்ன வீட்டை விட்டு வந்துட்டீங்களா? எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே உட்காந்துருக்கீங்களா? நான் முன்னாடி மாதிரி இல்லை ரோஜாம்மா. நீங்கள் என்னை நம்புனீங்கன்னா சொல்லுங்கள் ரோஜா கண்ணு. உங்கள் வீட்டை இன்னும் நான் யாருக்கும் வாடகைக்கு தரல, வீடு பூட்டியே தான் இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அங்கேயே வந்து இருந்துக்கோங்க ரோஜாம்மா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன் என்றான் வீரா. பரவாயில்ல வீரா சார், நான் ஹாஸ்டலில் தங்கிக்கிறேன். இப்போ என் ஃப்ரெண்டு ஆஃபீஸ் போயிருப்பா, அவள் வந்த உடனே நான் அவளை போய் பார்க்குறேன். அந்த வீட்டில் நான் இருக்கணும்னு நினச்சிருந்தா அதை நான் காலியே பண்ணியிருக்க மாட்டேன். உங்கள் மேலே உள்ள பயத்தினால நான் அப்போ அதை காலி பண்ணலை. அங்கே இருந்தால் என் அம்மாவோட ஞாபகம் அதிகமாக இருக்கும். அவங்க இல்லாத குறை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நானும் எங்கள் அம்மாவும் வாழ்ந்த வாழ்க்கை அந்த வீட்டில் இருக்குது. எங்கள் அம்மா இல்லாத அந்த வீட்டில் இருக்க எனக்கு ரொம்ப வெறுமையாக இருக்கும். அதனால தான் அக்கா வீட்டுக்கு போனேன். அங்கேயும் எனக்கு பல பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. நான் கல்யாணம் பண்ணாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கேன். அவங்க கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அவ்வளவுதான் எங்களுக்குள்ள வித்தியாசம். உங்களுக்கு எதுக்கு என்னால் சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வீரா சார், நான் பார்த்துக்கிறேன். வேலைக்கு சொல்லியிருக்கேன், கிடைச்சிரும், பார்ப்போம் என்றாள் ரோஜா. சரி ரோஜாம்மா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். சாப்பிட்டியாம்மா? நான் போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரவா என்றான் வீரா. இல்லை வீரா சார், நான் வரும்போது அக்கா வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கையில் காசு இருக்குது, எனக்கு ஏதாவது வேணும்னா நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என்றாள் அவள். ரோஜாம்மா, மறுபடி மறுபடி என்னைய தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் பழைய மாதிரி இல்லை, என்ன அந்நியமாக நினச்சி பார்க்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா. எங்கே இருந்தாலும் நான் முன்னாடி வந்து நிற்பேன் என்றான் வீரா. ரொம்ப சந்தோஷம் வீரா சார். கண்டிப்பாக எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நான் உங்களை தான் கூப்பிடுவேன். நீங்கள் கிளம்புங்க என்றாள் ரோஜா. வீரா அந்த இடத்தை விட்டு கிளம்பி விட்டான். யோசித்து கொண்டே அமர்ந்திருந்தாள். அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று ரோஜா. இந்த பக்கம் யமுனா வீட்டிலிருந்து கிளம்ப ஆயத்தமானாள். என்னடி சொல்ல சொல்ல கேட்காம போறேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்க? ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான், அவளும் தான் வீட்டை விட்டு போயிட்டாளே, இன்னும் உனக்கு என்ன பிரச்சனை? பேசாம வீட்டில் கிடந்து சோறு ஆக்கி போட்டுக்கிட்டு இரு, வெளியில போனா சோத்துக்கு திண்டாடுவ என்றாள் யமுனாவின் மாமியார். என்ன தெரியாம தப்பு பண்ணிட்டானா? மன்னிக்கணுமா? தெரியாம தப்பு பண்ணியிருந்தா மன்னிப்பு கொடுக்கணும் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா உன் பையன் திட்டம் போட்டு என் தங்கச்சிக்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்துருக்கான். தப்பு பண்ணினது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம அவ மேலேயே பழிய தூக்கி போடுறான். ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சு பாருங்க. இதே உன் பையனை விட்டுட்டு உனக்கு இன்னொரு பையன் இருந்து அவன் கூட நான் தப்பு பண்ணினதை உன் பையன் பார்த்தானா இப்படித்தான் உட்கார வச்சு பேசிட்டு இருப்பானா? நான் மன்னிப்பு கேட்டா நீ ஏத்துக்குவியா? உன் பையனுக்கு வந்தா ஒரு நியாயம், எனக்கு வந்தா ஒரு நியாயமா? இந்த பொறுக்கி கூட வாழ்றதுக்கு நான் ரோட்ல ஏதாவது பொறுக்கி தின்னு வாழ்ந்துக்கிறேன். இவ்வளவு நாள் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்படி உண்மை இல்லாத ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா நான் ஏன் வாழணும்? நான் ஏன் அடிமையா இருக்கணும்? இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நான் கிளம்புறேன் என்றாள் யமுனா.
போடி போ, வெளியில் போய் சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாடும் போது தான் எங்கள் அருமை உனக்கு தெரியும். படிச்சுட்டு வேலைக்கு போகிற உன் தங்கச்சியே போக்கிட இல்லாமல் தான் இங்கே வந்து தங்கியிருந்தா. நீ ஒரு முட்டாளு, நீ எங்கே போய் பிழைக்க போகிற? எங்கே சுற்றியும் இங்கே தான் வரணும். அப்போ பேசிக்கிற உங்ககிட்ட என்றாள் யமுனாவின் மாமியார். யமுனாவின் கணவன் காலையில் விடிந்ததும் விடியாததுமே வீட்டை விட்டு ஓடிவிட்டான். இருந்தால் யமுனா ஏதாவது பிரச்சனை செய்வாள் என்று அவனுக்கும் தெரியும். யமுனா எங்கே செல்வாள்? அவளுக்கு யாரை தெரியும்? ரோஜாவின் நிலைமை என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பண்ண மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.